வணக்கம் நேர்களே. கடந்த சில நாட்களாக மகாவிஷ்ணுவை பற்றி நிறைய எதிர்ப்புகள் வந்து கிளம்பிட்டுருக்குது. அதே மாதிரி நிறைய டிபேட்டு வேறு நடந்துகிட்ருக்குது. அவரோட காணொலியை பார்த்து மக்கள் எல்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் நிறையவே மன குமுறல் இருக்குது. ஏன்னா அவர் பேசிய பேச்சு அந்த மாதிரி. இந்த காணொலியை நீங்கள் பாருங்கள். இந்த காணொலியை பார்த்தாலே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏன்னா எல்லா பக்கமும் எல்லா ஊடகங்கள்லேயுமே இந்த காணொலி வந்து அப்லோட் பண்ணப்பட்டிருக்குது. ஆனால் இவர் பேசுகிறத பார்த்தா ஒரு அதிகார தோரணை. அதாவது அந்த ஆசிரியர் கேட்குறாரு, சார் இது வந்து ஆன்மீகம் கிடையாது, ஆன்மீக வகுப்பு கிடையாது, இது பள்ளிக்கூடத்தில் நீங்கள் ஆன்மீக வகுப்பு எடுக்கக்கூடாது அப்படின்னு ஹம்புளாக கேட்குறாரு. சார் உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் என்ன, உங்கள் பேர் என்ன அப்படின்னு பேசுகிறாரு. அதாவது ஒரு செகண்டு கூட அவர் கேப் விடலை. அவர்கிட்ட அதாவது உங்கள் பேர் என்னன்னு கேட்டாக்கா நான் அடுத்து நான் சொல்லி முடிக்கிறதுக்கு வரைக்குமாவது டைம் கிடச்சிருக்கும்ல. ஆனால் இவர் எப்படி பேசுகிறாரு? உங்கள் பேர் என்ன சார், உங்கள் பேர் என்ன சார், உங்கள் பேர் என்ன சார், உங்கள் பேர் என்ன. இது என்ன பேச்சு இது? ஒரு ஆன்மீக, அதாவது ஆன்மீகத்தை வந்து பள்ளிக்கூடத்தில் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீக கருத்துக்களை வந்து சொல்கிறவர் எவ்வளோ ஒரு பொறுமையாக, முகத்தில் ஒரு சாந்தம் வேண்டாம், அந்த சாந்தத்தை அவர்கிட்ட பார்க்க முடியலையே. இவர் எப்படி ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீக பேச்சாளர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் வந்து ஸ்பீச் கொடுக்குறாரு அப்படின்றது தெரில. மொத்தத்தில் இவருக்கு வந்து தலையில் பெரிய பாறாங்கல் இருக்குதுன்னு மட்டும் நல்லா தெரியுது. அவர் தலைக்கணம் நல்லாவே தெரியுது. தன்னை விட்டால் யாரும் இல்லை, நான் சிறந்த பேச்சாளன் அப்படின்ற மாதிரி ஒரு கர்வமும் அங்கே இருக்குது. ஆனால் ஆசிரியரை வந்து அவர் என்ன அளவுக்கு, அதாவது மாதா பிதா குரு தெய்வம் அந்த வரிசையில் அந்த குரு வந்து பாடம் சொல்லிக் கொடுக்குற குரு மூன்றாவது இடத்துல இருக்காங்க. மாதா அப்புறம் பிதா அதுக்கப்புறம் குரு இருக்காங்க, அப்புறம் தான் வந்து கடவுளே சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப எல்லாமே அனுபவித்து சொன்ன விஷயங்கள் தான். பாடம் சொல்லி கொடுக்குற குருவை பார்த்து நீங்கள் வந்து இப்படி கேட்டீங்க அப்படின்னா, அதை சிஇஓ விட நீ ரொம்ப அறிவாளியா அப்படிலாம் கேட்குறாரு. இது எவ்வளோ ஒரு, அதை மாணவர்களுக்கு முன்னாடி மாணவர்களுக்கு சொல்லி கொடுக்குற ஒரு ஆசிரியரை இவரை கீழ்த்தரமாக வந்து இவர் பேசி நாளைக்கு அந்த குழந்தைகள் அந்த ஆசிரியரை மதிக்குமா? நல்லா யோசித்து பார்க்க வேண்டாமா? ஒரு அதாவது மகாவிஷ்ணு இப்போ நடந்து போகிறாரு பாருங்களேன், பார்க்கலாம். சொல்லாமல் எப்படி போகிறது, சொல்லாமல் எப்படி போகிறது, சொல்லித்தான் ஆகணும். ஆன்மீகத்தை பற்றி பேசாமல் வேறு பாவம் புண்ணியத்தை பற்றி பேசாமல் வேறு என்னத்தை பற்றி பேசுகிறதான், அதெல்லாம் சொல்லி தான் ஆகணும், அதெல்லாம் பேசி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி பெரும்பு அந்த போக்கு இருக்குது பார்த்தீங்களா? அதில் வந்து ஒரு அகங்காரம் தெரியுது. ஒரு ஆன்மீகவாதிக்கு வந்து அகங்காரம் இருக்கக்கூடாது. அவர் வந்து மற்ற இடங்களில் எப்படி பேசியிருக்கிறாரு, என்ன மாதிரியான பேச்சுக்கள் பேசினாருன்றது வந்து நமக்கு தெரியாது. அதனால் கூட அவரை வந்து என்ன பண்ணுறாங்க, மக்கள் வந்து பின்பற்றிட்டு இருப்பாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் வந்து அவர் பண்ணியிருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணியிருக்கலாம், நிறைய ஆன்மீக சொற்பொழிவுகள் வந்து நிறைய கூட்டங்களில் பேசியிருக்கலாம், அதில் குழந்தைங்க கூட வந்து பங்கெடுத்திருக்கலாம். ஆனால் எந்த இடத்துல பேசுகிறோம் அப்படிங்கிறது தானே முக்கியம். அதனால் இதே விஷயத்தை வந்து அவர் வெளியில் பேசியிருந்தார் அப்படின்னா எல்லோரும் இவரை வந்து கொண்டாடி இருப்பாங்க. ஆனால் இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிறது வந்து தெரியாமல் பேசுகிறதுனால தான் இவ்வளோ பெரிய சிக்கல்கள்லாம் வர்றதுக்கான முக்கிய காரணமாக போகுது. அதாவது கல்வி கற்றுக் கொடுக்குற ஒரு பாடசாலையில் ஆன்மீகத்தை பற்றி, பாவம் புண்ணியத்தை பற்றி, அதாவது முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவத்தினால்தான் இது இந்த பிறவி எடுத்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கையை அப்படி நீட்டி அவர் குழந்தைங்களை பார்த்து சொன்னார் பார்த்தீங்களா?
அப்போவே அந்த மனுஷன் செத்துட்டார். அப்போவே அந்த மனுஷன் செத்துட்டார்.
அந்த குழந்தைகளோட மனசை புண்படுத்தின அந்த மனுஷனாக வாழ்கிறதுக்கு தகுதியே கிடையாத ஒரு மனுஷன் தான் நான் சொல்லணும்.
மனுஷன்
அவர் வந்து நிறைய நிறைய நாடுகளுக்கு போயிருக்கலாம், நிறைய வந்து ஸ்பீச் கொடுத்துருக்கலாம், நிறைய ஆன்மீக கருத்துக்களை அவர் தெரிஞ்சு வச்சுருக்கலாம். ஆனால் அந்த ஒரு செகண்டில் அவர் அந்த சொன்ன ஒரு வார்த்தையில், அவர் கை நீட்டி இப்படி சொன்ன ஒரு விஷயத்தில் அவர் வந்து எல்லாத்துலேயுமே ஜீரோ ஆயிட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் இடம் பொருள் ஏவல் அப்படின்னு இருக்குது. அந்த இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு பேசுகிறவங்க தான் பேச்சாளர். யாருக்கிட்ட என்ன பேசணுமோ அதைத்தான் பேசணும், அவங்களுக்கு பேர் தான் பேச்சாளர். அதை இவரை கூப்பிட்டு வந்து அங்கே பேசுகிறதுக்கு கூப்பிட்டதில் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. பேசிட்டு, அதாவது கூப்பிட்டுட்டாங்க, பேச வச்சுட்டாங்க. ஆனால் பேச வந்தவர் வந்து அவரோட மரியாதையை அவர் காப்பாற்றிக்கணும். நம்ம என்ன பேச போகிறோம், குழந்தைங்கள்ட்ட பேச போகிறோம், குழந்தைங்களுக்கு என்ன மாதிரி பேசணும் அப்படிங்கிற அடிப்படை ஞானம் வந்து இல்லாமல் அவர் பேசினார்னா மற்றவங்க யாரும் இதுக்கு வந்து பொறுப்பு ஏற்றுக்க முடியாது. இந்த பேச்சுக்கு வந்து அவர் மட்டும்தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். அவர் பேசின விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு சின்ன சம்பவம் வந்து தோணுது. அதாவது எங்கே வேணாலும் எது வேணாலும் பேசலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்து பேசுகிறாங்க பாருங்கள், அது மாதிரி சின்ன சம்பவம் வந்து எனக்கு இப்போ தோணுது, அதை வந்து சொல்கிறேன்.
மனுஷன்தான் இவர்.
அதாவது ஒரு ஞானி ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு பெரிய மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் வந்து இவரை பேசுகிறதுக்காக அழைக்கிறாங்க. அதனால் அங்கே அந்த கூட்டத்தில் வந்து எப்படியும் ஒரு 5000 பேர் 6000 பேர் வருவாங்க, நீங்கள் நல்லா பேசணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, நிறைய விஷயங்களை வந்து தயார் பண்ணுறாரு. தயார் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு, மாநாடு நடக்கிற அன்னைக்கு கிளம்பிட்டு இருக்கிறாரு. அப்போல்லாம் வந்து குதிரை வண்டி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். இந்த குதிரை வண்டியில் போயிட்டுருக்கிறாரு. பயங்கர மழை, பயங்கர மழையாக இருந்த உடனே மழையிலையும் என்ன பண்ணுறாரு, தான் எப்படியாவது சொற்பொழிவு ஆற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாநாடு நடக்கிற இடத்துக்கு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா ஒரு ஈ குருவி கூட இல்லை, ஒரு காக்கா கூட அங்கே கத்தலை. அவ்வளோ ஒரு மயான அமைதியாக இருக்குது. ரொம்ப வெக்ஸ் ஆயிடுறாரு. உடனே அந்த குதிரைக்கார்ட்ட கேட்குறாரு, வந்து நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு குதிரைக்காரர் சொல்கிறாரு, ஐயா நான் வந்து குதிரைக்காரனுங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க, ஆனால் ஒன்று தெரியுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நான் 10 குதிரை வச்சுருக்கேனுங்க, அதுக்கு புல் போடுறதுக்காக 10 குதிரைக்கும் புல் எடுத்துகிட்டு போகிறேனுங்க. ஒரே ஒரு குதிரை மட்டும்தாங்க அங்கே இருக்குது, 9 குதிரை வந்து வெளியில் போயிடுச்சுங்க. அதுக்காக நான் வந்து அந்த ஒரு குதிரைக்கு வந்து புல் போடாமல் வர முடியுங்களா? அதனால் நான் அந்த ஒரு குதிரைக்கு மட்டும் புல்லை போட்டுட்டு நான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னவொடனே அவருக்கு வந்து அப்படியே பொட்டில் அரைஞ்ச மாதிரி இருக்குது. உடனே என்ன பண்ணுறாரு, மேடையில் ஏறி நின்றுட்டு, சரி நீ உட்காரு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிரைக்காரரை உட்கார வச்சு பாவம், புண்ணியம், தர்மம், கர்மா, கர்மவினை, அரசியல் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவர் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் பேசுகிறாரு. பேசி முடித்ததுக்கப்புறம் அவருக்கே ஒரு பெருமிதம், நம்ம எப்படி பேசணும் அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படுறாரு. உடனே அவர்கிட்ட கேட்குற, எப்படி என்னோடய பேச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா நான் வந்து குதிரைக்காரனுங்க, எனக்கு எதுவும் தெரியாதுங்க, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் தெரியுதுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே என்ன அது சொல்லு அப்படின்னு ரொம்ப ஆவலாக கேட்குறாரு. அதுக்கு குதிரைக்காரர் சொல்கிறாரு, ஐயா நான் 10 குதிரை வச்சுருக்கேனுங்க, அதுக்கு புல் போடுறதுக்காக நான் போனேங்க. அப்போ வந்து இந்த 10 குதிரைக்கு எடுத்துகிட்டு போன புல் வந்து 9 குதிரை வந்து வெளியில் போயிடுச்சு, ஒரே ஒரு குதிரை தான் அங்கே இருந்துச்சு. அதனால் 10 குதிரைக்கு போடுற புல்லை வந்து ஒரே குதிரைக்கு நான் போட்டுட்டு வர மாட்டேனுங்க, அதுதாங்க எனக்கு தெரியுது அப்படின்னாராம். உடனே அந்த பேச்சாளருக்கு, அந்த ஞான குருவுக்கு வந்து பொட்டில் அரைஞ்ச மாதிரி இருந்துச்சாம். அதாவது யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி பேசணும், எதை பேசணும் அப்படிங்கிற ஞானம் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச கருத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து போடக்கூடாது. ஒரு மேடை, இந்த காலத்தில் ஒரு மேடை கிடைக்கிறதுங்கிறதும் வந்து பார்வையாளர்கள் கிடைக்கிறதுங்கிறதும் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அப்படி ஒரு அருமையான மேடை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது, பார்வையாளரும் ஒரு அருமையான குழந்தை செல்வங்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த நீங்கள் மேடையை வந்து எவ்வளோ அழகாக அலங்கரிச்சிருக்கணும், அந்த மேடையை வந்து நீங்கள் எப்படி வந்து பயன்படுத்தியிருக்கணும், அதே மாதிரி அந்த பார்வையாளர்களை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து அலங்கரிச்சிருக்கணும், அவங்கள நீங்கள் எப்படி மதிச்சிருக்கணும், அதையெல்லாம் விட்டுட்டு நமக்கு தெரிஞ்ச கருத்தை வந்து எங்கே வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி போக்கு வந்து இருக்குதுல்ல, அது வந்து ஞான சூன்யம்தான் சொல்ல முடியும், அறிவிலிகள்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருக்கு நான் அறிவில்லைன்னு சொல்ல முடியாது, நிறைய கருத்துக்கள் தெரிஞ்சு தான் வச்சுருக்கிறாரு. ஆனால் அதை எங்கே எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் அவருக்கு புரியலை போல் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி தனக்கு தெரிஞ்ச கருத்தெல்லாம் அங்கங்கே வந்து கொட்டிக்கிட்டு போயிட்டுருக்கிறாரு. அதாவது நம்ம இதே விஷயத்தை வந்து இவர் வெளியில் பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவரை தூக்கி கொண்டாடுவாங்க. எங்கே பேசணும் எப்படி பேசணுன்ற அந்த பகுத்தறியக்கூடிய தன்மை அவருக்கு இல்லாதனால தான் இந்த மாதிரி ஒரு பெரிய வந்து விஷயங்கள் நடந்துகிட்ருக்குது. இப்போ கர்மா, நீ போன ஜென்மத்தில் நீ பண்ண கர்மானால தான் நீ இந்த பிறவி எடுத்திருக்கன்னு கை நீட்டி பேசினார்ல. அப்போ நீ இந்த மாதிரி போன ஜென்மத்தில் ஏதோ நீ வந்து பாவம் செஞ்சுருக்கனால தான் இத்தனை பேரோட விமர்சனத்துக்கு ஆளாயிருக்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா என்ன? சிந்திங்க, சிந்திச்சு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.